ஒரு நாடு வளர்ந்தால் மட்டும்தான் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுக்கக்கூடிய பணத்தை பட்ஜெட்ல போட முடியும் ஐயா. ஒரு நாடு வளர்ந்தால் மட்டும்தான் வீடுகளுக்கு தண்ணீர், குடிக்கக்கூடிய தண்ணீர் பைப்பு மூலமா கொண்டு வர முடியும் ஐயா. ஒரு நாடு வளர்ந்தால் மட்டும்தான் விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருடந்தோறும் வங்கிக் கணக்கு கொண்டு வர முடியும். ஒரு நாடு வளர்ந்தால் மட்டும்தான் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க முடியும். அதனால் வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி என்கின்ற தாரக மந்திரம் தான் நம்முடைய ஆட்சியில பத்தாண்டு காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்கள், இன்னைக்கு பிரதமர் சொல்றாங்க ஐயா, இன்னைக்கு மூன்றாவது முறை உங்களிடம் பிரதமர் நிற்பது அவருடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கோ அவருடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கோ இல்லைங்க ஐயா. இரண்டு நாட்களாக டெல்லியில நம்முடைய செயற்குழு கூட்டத்தில் பிரதமர் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார், நான் பதிமூன்று ஆண்டுகள் பதிமூன்று ஆண்டுகள் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்துவிட்டேன், பத்து ஆண்டுகள் இந்தியாவுடைய பிரதமராக இருந்துவிட்டேன், இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருந்துவிட்டேன். அப்படி இருந்து எனக்கு என்ன சமாதானமாக, இன்னும் வேகமாக வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன், இன்னும் ஆக்கப்பூர்வமாக வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன், இன்னும் இந்தியாவை அடுத்த கட்டம் எடுத்துச் செல்வதற்கு முழுமையாக என்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இது நம்ம பிரதமர். அவருக்கு ஓய்வு இல்லைங்க, அவருக்கு என்ன சலிப்பு தட்டுல. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பொது வாழ்க்கையில முதல்வராக பிரதமராக இருந்தும் கூட இன்னும் சலிப்பு தட்டாம இன்னும் தன்னை வேகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பிரதமர் ஒரு பக்கம். ஆட்சிக்கு வந்து முப்பத்தி மூன்று மாசத்துல மூன்று முறை ஃபாரின் ட்ரிப், ஆனா ஒரு ரூபா நமக்கு வரல. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கம். ஜனவரி மாசம் உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்தது ஐயா. உலக முதலீட்டாளர் மாநாட்டுல கையெழுத்து போட்ட இங்கு காயில, கையெழுத்து போட்ட இங்கு காயிலைங்க ஐயா. கையெழுத்து போட்ட இங்கு காய்வதற்கு முன்பே முதலமைச்சர் அவர்கள் ஸ்பெயினுக்கு போறார். பத்து நாட்கள். எதுக்கு ஐயா ஸ்பெயினுக்கு போறீங்கன்னா, இல்லப்பா மறுபடியும் முதலீடு வாங்கிட்டு வர போறேன். அப்ப உலக முதலீட்டாளர் மாநாடு எதுக்கு நடத்துறீங்க? இப்படித்தான் அவருடைய ஆட்சி இருக்கு. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு துபாய்க்கு சென்று விட்டு ஆறாயிரம் கோடி ரூபாய் வரும் என்று சொன்னார். இதுவரை ஆறு பைசா வரலைங்க ஐயா, இதுவரை ஆறு பைசா வரல. ஸ்பெயினுக்கு போயிட்டு நாங்கள் நான்காயிரம் கோடி ரூபாய் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள், வராதுங்க. இன்னைக்கு இந்தியாவுல இவர்கள் உத்தரப்பிரதேச பார்த்து திட்டிட்டு இருக்காங்க. வடக்கு பான்பராக்கு ஏதோ பேரெல்லாம் சொல்றாங்க. உத்தரப்பிரதேசல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல உலக முதலீட்டாளர் மாநாட்டுல உத்தரப்பிரதேச நீங்க பார்த்திருக்கீங்க, முப்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் உத்தரப்பிரதேசத்துக்குள்ள பணம் உள்ள வந்திருக்குங்க ஐயா. தமிழகம் நம்முடைய மாநிலம் எப்படி இருந்த மாநிலத்தை எப்படி ஆக்கி வச்சிருக்காங்க பாருங்க. ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் நமக்கு வந்துச்சு. இன்னைக்கு இந்தியாவுல ஒரு பணத்தை போட வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒரு நிறுவனம் உத்தரப்பிரதேச போடுறாங்க, குஜராத்ல போடுறாங்க. அங்கே போட்டால் வளர்ச்சி என்று நினைக்கிறார். அங்க போட்ட அந்த பணத்திற்கான வேல்யூ நினைக்கிறாங்க ஐயா. பணத்துக்கு வந்து யாருக்கு கப்பம் கட்ட வேண்டாம், திமுகவுடைய முதல் குடும்பத்தை பார்க்க வேண்டாம், ஆடிட்டரை பார்க்க வேண்டாம், மருமகனை பார்க்க வேண்டாம், மகனை பார்க்க வேண்டாம், யாருக்கிட்டையும் கை கட்டி நிக்க வேண்டாம். அங்க யோகி அரசு கிட்ட போனா ஒரே கையெழுத்துல வேலை நடக்குது.
இன்னைக்கு தமிழகம் தன்னுடைய வளர்ச்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தால் இழந்து கொண்டிருக்கின்றது. கடன்கார மாநிலமாக நம்மை மாற்றி வைத்திருக்கின்றார். நீங்க பாருங்க ஐயா, இன்னைக்கு பட்ஜெட் பார்த்திருப்பீங்க. பட்ஜெட் பாத்தீங்களா ஐயா? பட்ஜெட் பாத்தீங்களா? நல்ல வேலை நீங்க பட்ஜெட்டை பார்க்காம உங்க நேரத்தை மிச்சப்படுத்திட்டீங்க. மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு ஒரு தமிழ்ல திராவிட மாடல் அரசு பெயர் வைப்பதற்கு ஒரு பட்ஜெட். என்னெல்லாம் மோடி ஐயா கொண்டு வந்திருக்கின்றார்களோ அதனுடைய பெயரை மாற்றி வைப்பதற்காக ஒரு பட்ஜெட். யார் பட்ஜெட்டை ஒத்து கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பட்ஜெட்ல தமிழக அரசே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய கடன் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ரூபாய். இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக இன்னைக்கு தமிழகம் இருக்குங்க ஐயா. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டும், கடனை வாங்கி கவர்ச்சிகரமான திட்டங்களை போட்டு வருங்கால சந்ததிகளுடைய வளர்ச்சியை பறிக்கக்கூடிய ஒரு அரசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முப்பத்தி மூன்று மாத காலமா இருக்கு. ஏன்னா இளைஞர் நிக்கிறாங்க. வரும்பொழுது நான் பார்த்தேங்க ஐயா, இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. அரசு வேலை வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அரசு வேலை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தார், நாங்க ஆட்சிக்கு வந்து ஐந்து ஆண்டுகள்ல மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுப்போம். மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர், மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுக்கல. ஆனா உதயநிதி ஸ்டாலினுக்கு அரசு வேலை கொடுத்துட்டார், பையனை கொடுத்துட்டார். பையன் அமைச்சராக்குறது மட்டும்தான் ஒரு சாதனையோ தவிர நம்முடைய சாமானிய மக்களுக்கு அரசு வேலை இல்லை. மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு ஐந்து ஆண்டுகள் அரசு வேலை என்றால் திமுக இந்த நேரத்துக்கு ஐயா ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுத்திருக்க வேண்டும். இன்னைக்கு பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க அறுபதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம். அதுவும் பொய்ங்க ஐயா. டிஎன்பிஎஸ்சியினுடைய குரூப் ஒன்று, இரண்டு, இரண்டு ஏ, மூன்று, நான்கு, combined engineering exam, tourist exam, இந்த ஆறு பரீட்சை மட்டும்தான் திமுக கடந்த முப்பத்தி மூன்று மாதத்தில் நடத்தியிருக்கின்றார். இந்த ஆறு பரீட்சைக்கு மொத்தமா சேர்த்தி அரசு வேலை கிடைத்திருப்பவர்களே பத்தாயிரத்தி அறுநூறு பேர். ஆனா இன்னைக்கு பட்ஜெட்ல அறுபதாயிரம் என்று சொல்லுகின்றார். நம்முடைய கணக்குப்படி வெறும் பத்தாயிரத்தி அறுநூறு பேர் மட்டும்தான் இந்த முப்பத்தி மூன்று மாத காலத்துல டிஎன்பிஎஸ்சி மூலமாக அரசு வேலை கிடைத்தது. மிச்சம் ஐம்பதாயிரம் பேர் எங்கீங்க? சும்மா பார்ட் டைம் கொடுத்தவங்கள அரசு வேலையை சேர்த்துட்டு இருக்கிறாங்க. மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொன்னவர்கள், இந்நாள் ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொன்னவர்கள் இன்னைக்கு பத்தாயிரத்து அறுநூறு பேருக்கு மட்டும் டிஎன்பிஎஸ்சி கொடுத்திருக்காங்க ஐயா. இதே மோடி ஐயா சொன்னாங்க, ஐநூறு நாட்கள்ல பத்து லட்சம் பேர்த்துக்கு மத்திய அரசுல வேலை வாய்ப்பு என்று சொன்னார்கள். இன்னைக்கு பத்து லட்சம் பேர்த்துக்கு மத்திய அரசுல வேலை வாய்ப்பை உருவாக்கி காட்டியிருக்கின்றோம் நம்முடைய அரசு. ஐயா இந்த அரசுங்கிறது இன்னைக்கு பட்ஜெட்டை பாருங்க ஐயா. மத்திய அரசு போஷன் அபியான் திட்டம் ஒரு பேருங்க ஐயா. அதாவது ஆறு வயதிற்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்துக்காக மத்திய அரசு திட்டம் மோடி ஐயா திட்டம். தமிழ்நாட்டில் புது பேர் வச்சிருக்காங்க, ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு திட்டத்துக்கு பேர் வச்சு திராவிட மாடல் அரசு பட்ஜெட்ல ஓடி இருக்காங்க. அனைத்து பணமும் கொடுப்பது மோடி ஐயா. அடுத்து ஐயா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழகத்துல கிராம பகுதியில வெறும் பதினேழு சதவீத வீடுகளுக்கு மட்டும்தான் குடிநீர் பைப்பு மூலமா வந்துச்சுங்க ஐயா. மோடி ஐயா ஜல் ஜீவன் திட்டம் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு எழுபத்தி மூன்று சதவீத வீடுகளுக்கு குடிநீர் பைப்பு மூலமா வருது. இன்னைக்கு பட்ஜெட்ல புது பேர் வச்சிருக்கிறாங்க, குழாய் மூலமாக குடிநீர் திட்டம். பாரு, இதெல்லாம் மூன்று ஆண்டுகளாக நாம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களுக்கு புது பேர் வைக்கிறாங்க. பிரதம மந்திரியினுடைய வீடு கட்டும் திட்டத்திற்கு புது பேர் இன்னைக்கு கலைஞர் கருணாநிதி கனவு இல்லம் திட்டம். பிரதமரின் கிராம சாலை திட்டத்திற்கு புது பெயரு முதல்வரின் கிராம சாலை திட்டம். மகளிர் சுயஉதவி குழுக்கு வரக்கூடிய எல்லா பணமும் மத்திய அரசு, அதற்கு திராவிட மாடல் மகளிர் சுயஉதவி குழு திட்டம். சஹி நிவாஸ், இது போன்ற நகரத்துல நம்முடைய சகோதரிகள் படிச்சுட்டு இருக்காங்க, வேலை செய்யறாங்கன்னா அவர்களுக்காக ஹாஸ்டல் மோடி ஐயா நடத்துறாங்க. தமிழகத்துல மட்டுமே இருபது விடுதிகள் இருக்கு. இந்த சஹி நிவாஸ் திட்டத்திற்கு இன்னைக்கு தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய பெயர் தோழி விடுதி. நகரங்கள் எல்லாம் பசுமை வழிச்சாலைகளாக மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்துல இரு பத்து பசுமை வழித்தறைகள் வந்துருச்சுங்க ஐயா. இன்னைக்கு திராவிட மாடல் அரசு வைத்திருக்கக்கூடிய பெயர் தமிழக பசுமை வழிகள் திட்டம். கடல் நீர் குடிநீராக்கும் திட்டத்திற்கு ஆயிரத்தி இருநூறு கோடி கொடுத்திருக்கோம். இன்னைக்கு அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் ஐயா, மத்திய அரசினுடைய பட்ஜெட் அப்படியே எடுத்து மாநில அரசுக்கு வரக்கூடிய பணத்தை ஒரு பேரை வச்சு வேலை செய்வதற்காக மட்டும்தான் இங்கே மாநில அரசு இருக்கோ தவிர வேற எந்த வேலை செய்வதற்கும் இங்கே இல்லை. நான் பாருங்க, திட்டத்தினுடைய பெயர் மத்திய அரசு திட்டத்தின் பெயர் ரெண்டுமே சொல்றேன். அப்ப நீ என்ன பண்ற? மக்கள் வரிப்பணம் தமிழ்நாட்டில இருந்து இவ்வளவு வாங்கியிருக்கீங்க, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் வரிப்பணம் தமிழகத்துல மாநில அரசுக்கு போயிருக்கு. என்ன பண்றீங்க? இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றார், நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் இந்த ஓட்டப்பந்தய ரேஸ் எல்லாம் ஓடினதுக்கு அப்புறம், உதயநிதி ஸ்டாலின் பின்னாடி ஓடினதுக்கு அப்புறம், உதயநிதி ஸ்டாலின் நடக்கிற சினிமா பட விமர்சனம் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு நேரம் இருந்தா அரசு மருத்துவமனை பக்கம் வருவார். இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்றாரு, இந்த கலர் கலரா இருக்கிற பஞ்சு மிட்டாயை தமிழ்நாட்டுல தடை பண்றோம். எதுக்கு ஏன் தடை பண்றீங்கன்னா அதை சாப்பிட்டா புற்றுநோய் வந்துருங்கிறார். சரி, ஓகே, நல்லதுன்னா பண்ணுங்க, தவறு கிடையாது. புற்றுநோய் வர்றதை நான் சாப்பிடக்கூடாது. ஆனா பஞ்சு மிட்டாய் உங்களுக்கு தெரியும், எத்தனையோ சகோதர சகோதரிகள் ரோட்டோரத்துல வித்துக்கிட்டு இருக்காங்கப்பா. இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் கலர் கலர் பஞ்சு மிட்டாயை தடை பண்றேன், அதனால புற்றுநோய் வரும்னு சொல்றவரே, அப்ப டாஸ்மாக்ல டானிக்கா விற்கிறீங்க? டாஸ்மாக்ல டானிக் விற்கிறீங்களா? அந்த டானிக் வாங்கி குடிச்சா என்ன உடம்புல சக்தி வந்துருங்களா? எப்படி எல்லாம் ஓட்டுறாங்க இருப்பாங்க, எப்படி எல்லாம் பஞ்சு மிட்டாய் விற்கிறவங்க சாதாரண மனிதர், தடை பண்ணா அவங்க எதுவும் பேச மாட்டாங்க, வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஆனா டாஸ்மாக்ல சாராய விற்கிற டி ஆர் பாலு சும்மா இருப்பாருங்களா? அவர் கேட்பாரு, ஏண்டா நான் முப்பது வருஷமா சாராய கம்பெனி நடத்திட்டு இருக்கேன், இன்னைக்கு வந்து நீ தடை பண்ணுவியா? இதுதாங்க அந்த ஆட்சியினுடைய லட்சணமே, இது மட்டும்தான், வேற எந்த லட்சணமும் இல்லை.